Thoothukudi மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் மத்திய தொல்லியல் துறை சார்பில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு பகுதிகளில் அண்மையில் பெய்த கனமழையின் காரணமாக பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறைபாடுகள் ஏற்பட்டு தொல்பொருட்கள் சேதமடைந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மத்திய தொல்லியல் துறையினரால் அகழாய்வு பணிகள் நடைபெற்றன. இதில் 100க்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாழிகள், தங்கத்தாலான நெற்றி பட்டயம், இரும்பு மற்றும் வெண்கல பொருட்கள் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய தொல்லியல் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருட்களை பாதுகாக்கும் பொருட்டு தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மேற்கூரைகள் பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் மிகவும் சேதமடைந்த நிலையில் இருந்துள்ளன. இந்த சூழலில் நேற்று இரவு பெய்த கனமழையால் சேதமடைந்த கூரை வழியாக மழைநீர் நேரடியாக அகழாய்வு குழிகளுக்குள் புகுந்து தேங்கியுள்ளது. இதன் விளைவாக அங்கே கண்டெடுக்கப்பட்ட பல்வேறு முதுமக்கள் தாழிகள் மற்றும் மணல் திட்டுகள் நேரடியாக சேதமடைந்துள்ளன. தற்போதைய மேற்கூரையின் கம்பங்கள் சிதைந்துள்ளதால் ஒட்டுமொத்த மேற்கூரையும் எந்த நேரத்திலும் இடிந்து விழும் அபாயம் உள்ளது. அவ்வாறு நிகழுமாயின் குழிகளுக்குள் உள்ள அரிய தொல்பொருட்கள் அனைத்தும் மேலும் மோசமாக சேதமடையும் அபாயம் நீடிக்கிறது. தற்போது மழைநீர் குழிக்குள் செல்லாமல் இருக்க பிளாஸ்டிக் பொருட்களை வைத்து அவசர கதியில் அடைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் தொல்பொருட்கள் சேதமடைவது குறித்து சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் தொல்லியல் அறிஞர்கள் மத்தியிலும் பெரும் கவலை எழுந்துள்ளது. இது குறித்து விளக்கம் கேட்டபோது தொல்லியல் துறை அதிகாரிகள் மேற்கூரையை சீரமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கவுள்ளதாக தெரிவித்தனர். இருப்பினும் மழைக்காலம் துவங்குவதற்கு முன்பே சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளாதது குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன.